ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானே இப்போ தான் ஒரு வீடியோ எடுத்தேன். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வத்தல் போட்டிருந்தேன் இந்த சீசனுக்கு. அதை தான் நான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு படி அரிசி நான் வந்து ஃபஸ்ட்டு கிளறத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஈவினிங்கே வந்து நான் அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு நாலு படி ஊற வச்சுட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மாடிக்கு ஒரு மாடியிலே வச்சு வத்தலை கிண்டிட்டு அங்கேயே புழிஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக மாடியிலே வச்சு கிண்டுறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். அரிசி வந்து நல்லா ஊற வச்சு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு மைய மைய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வச்சுருந்தேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து மாடியிலே கல் கூட்டி தான் வந்து வத்தல் கிண்ட ஆரம்பித்தேன். பானையில் வந்து இது கரெக்டாக நாலு படி எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அந்த பானையை எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொந்த ஊர்லேயே தான் போய் வத்தல் கிண்டிட்டு வந்தோம். ஸோ நான் வந்து இந்த ஊர்லேருந்து எட்டக்க போய் தான் இருக்கிறேன். நீங்கள் இந்த ஊருக்கு எங்களுக்கு டைம் சரியில்லை, பூர்வீகத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்ட்டு இப்போ நான் அந்த வத்தல் கிண்டுறதுக்காக, ஏன்னா நான் இப்போ இருக்கிற வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஷீட் போட்டாங்க ஃபுல்லாக வந்து வத்தல் எதுவுமே காய வைக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம வந்து சொந்த ஊருக்கு போய் கிண்டிடலாம் அப்படின்னு சொல்லி சொந்த வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் மாடியிலே வந்து பானையை வச்சு கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். விறகு எல்லாமே அங்கேயே எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்துமே ரொம்ப ஒரு மாதிரி அந்த வத்தல் கிண்டும் போது ஜாலியாக இருந்தது. ஸோ பசங்கள்லாம் வந்து அந்த விறகெல்லாம் உடச்சிட்டு ரொம்ப அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. ஸோ இந்த இடம் வந்து தாராளமாக இருந்தது. இதெல்லாம் அவங்க கூட பிறந்தவங்க ஒரு நாலு பேர் அண்ணன் தம்பிங்க இவங்க சேர்ந்து. அதனால் அந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றா ஜாயிண்டாகவே இருக்கும். வீடுங்கள்லாம் ஒட்டி ஒட்டி ஒன்றாவே இருக்கும். அதனால் இடமும் எனக்கு வந்து நல்லா ஃப்ரீயாக இருந்தது. இதை நான் ஃபுல்லாக வந்து கிண்டிட்டேன்னா நைட்டாக ஆயிடுச்சு. நைட்டாக கிண்டி ரெடி பண்ணி மூடி வச்சுட்டு நாங்கள் வந்து போய் படுத்துட்டோம். ஸோ ஆறுன காலையில் ஆறுனோடனே ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வெயில் காலம் அப்படிங்கிறதுனால வெயில் அதிகமாகிடும் அப்படிங்கிறம்போது நான் வந்து கற்கல்லே ஏஞ்சி வந்துட்டோம். ஸோ கற்கல்லே நான் எதுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஏஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு பானை ஈடும் வந்து கிண்டி வச்சிடலாம், கிண்டி வச்சுட்டு நம்ம ஊற்றுனோம்னா கரெக்டாக அப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் விடியறதங்காட்டியுமே இன்னொரு பானையும் இன்னொரு ஈடுமே வந்து கிண்டி ரெடி பண்ணி ஆற வச்சேன். அது ஆறுறதங்காட்டியுமே நாங்கள் வந்து இன்னொரு இப்போ க நைட்டு ஒரு ஈடு கிண்டினோம் பாருங்கள், அதை வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்து ஒரு வத்தல் நைட்டு கிண்டினதை ஊற்று வத்தலாக ஒரு சைடு வந்து ஊற்றிட்டோம். காலையில் கிண்டினது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புழிஞ்சு விட்டது, கிள்ளி வச்சதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணோம். எங்களுக்கு என்னென்ன கைவண்ணம்லாம் தெரியுமோ அது எல்லாத்தையுமே நாங்கள் இந்த வத்தலில் காமிச்சு வச்சுருந்தோம். எனக்கு ஹெல்ப் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலே இருக்கிறாங்க. ஸோ அவங்களே வந்து குடியிருக்கிறாங்க. அவங்களே வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ ரொம்ப இதாக இருந்தது. நானா நமக்கு வந்து இப்போ அம்மா இல்லாட்டியுமே நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சாங்க அப்படின்னாவே அது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் போட்டுட்டேன். நானும் அவங்க ரெண்டு நானும் அவங்களும் சேர்ந்துமே வந்து ஓரளவுக்கு போட்டுட்டோம். ஸோ அடுத்த ஈடு போடும்போது எல்லாமே வந்து நான் தனியாகவே போட்டுட்டேன். பசங்கள்லாம் கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களாம் தூங்கிட்டு இருந்தாங்க. காலைல நான் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல. அதுக்கு அடுத்த ஈடெல்லாம் போடும்போது பசங்க வந்து கூட மாட வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓரளவுக்கு வந்து போட்டு ரெடி பண்ணிட்டேன். எனக்கு வந்து பெருசாக வேலை தெரில. ஆனால் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் போய் உட்காந்ததுக்கப்புறம் தான் சோடை தெளிஞ்சுது. அந்தளவுக்கு சோடையாக இருந்தது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி அள ஒரு முக்கால்வாசி அளவு போட்டது தான் இந்த வீடியோ. கிட்டத்தட்ட அதுக்கப்புறமும் இன்னும் கொஞ்சம் போட்டுட்ருந்தேன். ஏன்னா நான் வந்து ஒரு இடத்துலேருந்து வந்து இன்னொரு இடத்துல வந்து போட்டு தான் எடுத்துகிட்டு போகணும். அப்படி இருக்கும்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட முடியாது. அப்போ வந்து நான் வந்து ஒரே தெரியாக போடுற மாதிரி தான் என்னோடய வேலை இருந்துச்சு. இதே நம்ம குடியிருக்கிற வீட்டிலே போடுறோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு நாளுக்கோ மூணு நாளுக்கோ அப்படி ஏஞ்சி நம்ம போட்டுடலாம், கொஞ்சம் ஈஸியாக இருந்துடும். இப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் வெயிலே வந்துருச்சு. ஆக்சுவலாக நான் காலையில் ஆரம்பிக்கும் போது வெயிலே இல்லை, இருட்டில் உட்காந்து நான் போட்டுட்ருந்தோம். அதுக்கப்புறமே வந்து வெயில் வந்துட்டுது. கிட்டத்தட்ட வெயில் அப்போ தான் நாங்கள் வந்து அந்த கடைசி இடுமே போட்டு முடித்தேன். ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அடுத்த டைம்லாம் நம்ம வீட்டிலேயே போட்டுக்கலாம், ஏன்னா வந்து இவ்வளோ தூரத்துலேருந்து எடுத்துக்கிட்டு ட்ராவல் பண்ணிவிட்டு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. என்னால் ரொம்ப நாள் தங்கவும் முடியல. ஒரு ரெண்டு நாள் தான் வந்து தங்க முடிஞ்சுது. கா ஃபுல்லாக போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமா அதை காய வச்சு தண்ணி தெளித்து எடுத்து வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஊற்று வத்தல். இதில் ரெண்டு விதமாக போட்டிருந்தேன். இது ரெண்டுத்தையுமே நான் வந்து பொரித்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்று வந்து வெள்ளையாக இருக்கும், இன்னொன்று வந்து கொஞ்சம் கருவேப்பிலை கலந்தது வந்து கொஞ்சம் கலராக இருக்கும். நல்லா பேப்பர் மாதிரி நல்லா மெலிசாக இருந்தது. நான் வெறுமனே அரிசி மட்டும் போட்டு அதுக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றி தான் நான் வந்து கிண்டியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வந்து அம்மா கூட இருந்து அவங்கள்ட்ட கேட்டு செஞ்சுருக்கிறேன். ஆனால் வந்து இந்த டைம் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பண்ணியிருந்தேன். நானுமே கொஞ்சம் சரி எப்படி வந்தாலும் வரட்டும்ன்ட்டு யோசனை தான் பண்ணேன். ரொம்பவே நல்லா இருந்தது. ரெண்டு விதமான அப்பளமே சூப்பராக இருந்தது. அப்புறம் நான் வந்து இந்த புழிஞ்சு விட்டது, அதுக்கப்புறம் கிள்ளு வத்தல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் காயலை. அதனால் அதையும் காய வச்சு தான் இனிமேல் தான் எடுத்து பொரிக்கணும். ஸோ த ஊத்து வத்தல் மட்டும் நல்லாவே காஞ்சிருந்தது. அடித்த வெயிலுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருந்தது, மெலிசாவும் இருந்தது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்தில் கமெண்ட் சொல்லுங்கள். Thank you friends.